ஸ்பைனா பிஃபிடா அப்படிங்கிறது வந்து தண்டுவடமும் சரி, அதை சுற்றி இருக்கிற எலும்பும் சரி, ஒரு ஜிப் மாதிரி க்ளோஸ் ஆகும். குழந்தைகள் வயிற்றுல இருக்கும்போது, கருவுற்று இருக்கும்போது அந்த ஜிப் அங்கங்கே க்ளோஸ் ஆகாமல் ஓப்பனாக இருந்ததுனாக்கா அந்த இடத்துல வந்து அந்த நியூரல் ஸ்ட்ரக்சர் ஸ்பைனல் கார்டும் க்ளோஸ் ஆகாது, இல்லாட்டி அதை சுற்றி இருக்கிற எலும்பு தசைகள் எதுவுமே வந்து க்ளோஸ் ஆகாமல் தோலோட வந்து ஒட்டிட்டு இருக்கும். This is basically, இதுதான் வந்து basic gist of spina bifida. இது பல டைப்ல இருக்கு. சில குழந்தைங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஓப்பனாக இருக்கும், அது வழியாக மூளையை சுற்றி இருக்கிற நீர், த தண்டு வடத்தில் இருக்கிற நீர் இதெல்லாம் லீக் ஆகும். This is known as open spinal dysraphism. இது ரொம்ப சீரியஸ். இதை வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதை ஜென்ரலி ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ எப்படின்னாக்கா இதை நம்ம சர்ஜரி, இந்த குழந்தை பிறந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஆகணும். பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே பிறந்ததுக்கப்புறம் நம்ம லேட் பண்ணோன்னா மூளைக்காய்ச்சல் ஏற்படுறதுக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகம். ஒன்ஸ் மூளைக்காய்ச்சல் வந்துருச்சுன்னா the general outlook and outcome, அந்த குழந்தையுடைய ஃப்யூச்சர் எல்லாமே கொஞ்சம் அடி வாங்கும். But the more common is closed spinal dysraphism. அதுலேயும் வந்து சில இது ஒரு சின்ன மெம்பரேன் மாதிரி க்ளோஸாக இருக்கும், சில பேருக்கு வந்து திக்காக இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த தண்ணி எல்லாமே எதுவுமே இருக்காது, சும்மா முதுகில் வந்து ஒரு பம்ப் மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ஒரு ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி முதுகில் கழுத்துல எங்கே வேணா இருக்கலாம். சில பேருக்கு அது கூட இருக்காது, ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு டஃப்ட் ஆஃப் ஹேர்னு சொல்லுவாங்க, ஒரு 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 சின்னதாக ஒரு அந்த இடத்துல மட்டும் ஒரு கொத்தா முடி இருக்கும் முதுகுல. சில பேருக்கு ஒரு சின்னதாக ஒரு வால் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல விதமான இது இருக்கும். சில பேருக்கு ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கும், அது மாதிரி நீரும் கசையலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு ஓட்டையாக தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து various spectrum of spina bifida. But ஒரு க்ளோஸ் டிஸ்ராஃபிசம்னாக்க ஐடியல் ஏஜ் ஃபார் சர்ஜரி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க அஞ்சு மாசத்துக்கு மேலே. பட் அதுக்கு முன்னாலேயே வந்து அந்த கால் டெபிசிட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுனாக்கா இந்த ஐடியல் ஏஜ் எல்லாம் பார்க்க முடியாது, அர்ஜென்ட்டாக சர்ஜரி பண்ணி ஆகணும். பட் டெபிசிட்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேலே குழந்தைக்கு ஒரு நல்ல வெயிட் வந்ததுக்கு அப்புறமா சர்ஜரி பண்ணுறது ஐடியல். எப்படின்னாக்கா குழந்தை நடக்கிறதுக்கு முன்னாடி, இன்னும் கொஞ்சம் ஹைட் கெயின் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சர்ஜரி வந்து பண்ணுறது குழந்தைக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ அதனால வந்து இப்போ ஒரு முதுகில் ஏதோ இருக்குன்னா அப்படியே நம்ம வந்து விட வேண்டாம். குழந்தை வளரும்போது it can cause a problem. Please evaluate. Anomaly scan, please take it seriously. At the same time there is அது மாதிரி ஐடென்டிஃபை பண்ண உடனேவே குழந்தைக்கு எதுவுமே அப்நார்மலாக இருக்காதுங்கிறது அவசியமே கிடையாது. ஸோ உடனே டெர்மினேஷன் ஆஃப் ப்ரெக்னென்சிஸ்க்கு ஓடணும் அப்படிங்கிறதும் வந்து அவசியம் கிடையாது. So please consult a doctor. எந்த டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு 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 ஃபுல் நாலேஜை வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து எடுங்க. It is not a simple problem. At the same time it is more often than not is completely solvable.